நவராத்திரியினுடைய 4ஆம் நாளான இன்னைக்கு நாம ரோஹிணி அப்படிங்கிற வடிவத்துல அம்பிகையை பூஜை செய்யறோம். நவராத்திரியினுடைய 9 நாட்களும் கன்னியா பூஜை செய்யக்கூடியவர்கள் இன்னைக்கு 5 வயது பெண் குழந்தையை வீட்டுக்கு அழைத்து வந்து அவர்களை ரோஹிணி அப்படிங்கிற அம்பிகையினுடைய வடிவத்துல இருக்கிறதாக நினைத்து பூஜித்து பலவிதமான இன்பங்களையும் சௌபாகியங்களையும் அடையறாங்க. அந்த ரோஹிணி அப்படிங்கிற அம்பிகை நமக்கு இந்த உலகத்துல என்ன கொடுக்கறாங்க அப்படின்னு கேட்டபோது நம்மளுடைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, மனிதனுடைய முன்வினை பயனை இந்த ஜென்மத்துல அவன் அனுபவிப்பதற்கு ஏற்றதை போல கொடுக்கிறாளாம். அதாவது ஒரு விதையை நன்கு பத்திரப்படுத்தி அந்த விதையை முளைக்க வைப்பதை போல முன்வினை பயனை இந்த ஜென்மத்துல அந்த மனிதன் அனுபவிப்பதை போல கொடுக்கிறானாம். முன்வினை பயன் அப்படின்னு சொன்னதும் நாம பயப்படுவோம். அந்த பயம் வேண்டாம். முன்வினை பயன் அப்படின்னா நாம செய்த நல்ல காரியங்களையும் குறிக்கும். அதனால போன ஜென்மத்துல செய்த நல்ல காரியங்கள் இந்த ஜென்மத்துல நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல போன ஜென்மத்துல நாம செய்த கெட்ட காரியங்கள் இந்த ஜென்மத்துல நமக்கு கெடுதல்களை ஏற்படுத்தும். இந்த ரோஹிணியாக நவராத்திரியில 4வது நாள் நம்ம அம்பிகையை பூஜிக்கும் பொழுது போன ஜென்மத்துல நாம செய்த புண்ணியங்கள் பல மடங்காகி பலவிதமான இன்பங்களையும் பலவிதமான செல்வங்களையும் நமக்கு கொடுக்குது. அதே போல போன ஜென்மத்துல நாம செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி ஒரு சிறிய கஷ்டமாக நமக்கு வந்து அது நீங்கியும் விடுகிறது. அதாவது ஒரு பெரிய அடிபடக்கூடிய இடத்துல ஒரு கால் இடறக்கூடிய ஒரு சிறு விபத்தாக நமக்கு அது மாறிவிடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு கர்மவினை பலனையே மாற்றி அந்த பக்தனுக்கு உயர்ந்த நிலையை கொடுக்கக்கூடிய இறைவியாக ரோஹிணி அப்படிங்கிற துர்கா தேவியானவள் இருக்காங்க. இவங்களை தான் நாம நவராத்திரியினுடைய 4வது நாள்ல பூஜை செய்யறோம். இந்த நவராத்திரியினுடைய 4வது நாள்ல நெல்லை உரித்து அதுல மஞ்சளை கலந்து கோலம் போடுவது விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அம்பிகைக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது கதிர்பச்சை அப்படிங்கிற இலைகளால அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பலவிதமான காய்களும் பருப்பும் கலந்த கதம்ப சாதம் அப்படின்னு ஒரு சாதத்தை, அதாவது காய்கள் பருப்புகள் போன்ற பலவிதமான பதார்த்தங்களை கலந்து செய்யக்கூடிய கதம்ப சாதத்தை நிவேதனம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூக்களால் அலங்கரிக்க விரும்புபவர்கள் இன்னைக்கு அம்பிகைக்கு ஜாதி பூவால அலங்காரம் செய்யணுமா. அதே போல 9 நாட்களும் 9 விதமான ராகங்களால அம்பிகையை பாடி பணியக்கூடியவர்கள் இன்னைக்கு, அதாவது நவராத்திரியினுடைய 4வது நாள்ல பைரவி ராகத்துல கீர்த்தனையை பாடி அம்பிகையை வழிபடணும். அதே போல இந்த ரோஹிணி அப்படிங்கிற அம்பிகையை இப்படி சாஸ்திரங்கள் சொன்ன பிரகாரம் நாம வழிபடுவதனால நமக்கு இருக்கக்கூடிய பலவிதமான நோய்களும் நீங்கி நம்மளுடைய ஆயுளானது அதிகரித்து நமக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரோட நமக்கு நல்ல விதமான நல்லிணக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.